அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமாய பொன்று 18ஆம் படி மேல் வாழும் வில்லாடி வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் இந்த உலகமெல்லாம் அடக்கியாளும் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா. சத்குருநாதனே சரணமையப்பா. மாதா பிதா குரு தெய்வங்களே சரணமையப்பா. சமஸ்தபராத ரட்சகனே சரணமையப்பா. ஹரிகர சுதனானந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.